அனுதினமும் நாம் துதிக்கும் முருகக் கடவுளின் பாடலாகிய உருவாய் அருவாய்ங்கிற அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதியோட விளக்கத்தை தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஆறு முகமும் பன்னிரு தோளும் கொண்ட சகல வடிவாக உள்ள முருகா, குணம் குறி நாமமற்ற அகலமாயும் உண்டு என்பவர்க்கு உள் பொருளாக, இல்லை என்பாருக்கு இல் பொருளாக, மலராகவும் அம்மலரின் மணமாகவும் மாணிக்கமாகவும் அதன் ஒளியாகவும் சகல உயிர்களையும் பிரளய காலத்தில் தன் மேனியில் வைத்து காப்பவனும் ஆகிய முருகா, சிருஷ்டிக்கும் போது சகல ஜீவன்களுக்கும் உயிருக்கு உயிராக ஆன்மாவாகவும் திகழ்பவனே, அந்த உயிரின் வினை பயனாகவும் முக்தி நிலையில் அந்த உயிர்கள் சென்றடையும் நிலையாகவும் உள்ள முருகக் கடவுளே, என் குருவாக வந்து எனக்கு அருளி என்னை ஆட்கொள்ளப்பா அப்படிங்கிறதான் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படிங்கிற கந்தர் அனுபூதியோட விளக்கம்.